அண்ணா பல்கலைக்கழகத்துல எந்த அளவுக்கான ஒரு இஷ்யூ நடந்ததுன்னு தெரியும். அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றதை விட அண்ணாமலை அதுல இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான ஒரு சம்பவமாவும் இருக்கு. அண்ட் கரெக்டா லாஸ்ட் இயர் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு சொல்றதுக்கு உட்கொண்ட ஒரு பொண்ணு இருக்காங்க இல்லையா? சோ அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரைஸ் பண்றாங்க. ஸோ ரொம்ப டெப்தா நம்ம போக வேணாம். அந்த ஞான ஞானசேகரன் எஸ் அவர் வந்து திமுகவினுடைய ஆஹ் அபிநாமி அப்படின்னு சொல்லலாம். சோ அவர் என்ன பண்றாரு, அவரு தான் வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல்லாம் கொடுக்குறாரு. இவர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு நெக்ஸ்ட் டேவே அவர் ரிலீஸ் பண்றாங்க. இதுக்கு நடுவுல ஒரு கான்வர்சேஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்துட்டு கோட்டூர் சண்முகம் அண்ட் மா சுப்பிரமணியம் அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த கான்வர்சேஷன் என்னன்றதை நீங்க பாத்தீங்களா இல்லையா? எதுக்காக அவர் ரிலீஸ் பண்ணணும், அவங்களுக்கு பின்னாடி அப்ப திமுகவுல இருக்கிற ஆட்கள் தான் வேலை பாக்குறாங்க அப்படிங்கறத நீங்க ஏன் எதுவுமே எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் இப்போ வரைக்கும் ஒரு டோனப்பான ஒரு கேள்வியா கேட்டுட்டு இருந்தாரு. சோ ஞானசேகரனுக்கு நீதிபதிகள் ஒரு அறிக்கையுமே விட்டாங்க, ஒரு ரிசல்ட்டும் கொடுத்துட்டாங்க. உனக்கு வந்து இதுதான் தண்டனை, முப்பது வருஷம் உனக்கு தண்டனை அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. பட் அவனுக்கு தூக்கு தண்டனை நீங்க கொடுத்துருக்கணும், அவனுக்கு எப்படி இந்த தண்டனை எல்லாம் வந்து சரியாகாது, மறுபரிசீலனை பண்ணவே ஆகணும் அப்படிங்கறத நான் அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு நான் பேசுவேன் பர்சனலா. ஸோ கன்ஃபார்மா இதை பண்ணுவாங்க, பண்ண வைப்பேன் அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இப்ப நீதிமன்றத்தை நான் குறை சொல்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க தப்பா பேசலாம், பட் குற்றப்பத்திரிகையை வச்சுதான் நீதிபதிகளும் இதற்கான ஒரு தீர்ப்பையும் முடிவையும் சொல்லுவாங்க. அவங்க மேல தப்பு கிடையாது. பட் இதை இன்னும் டெப்தா நீங்க அலசி ஆராய்ஞ்சிருக்கணும். நிறைய இடத்துல எல்லாமே மிஸ் ஆகுது. ஸோ இது எதுவுமே வந்து ஒரு கரெக்டான ஒரு லைன் அப்ல வரவே இல்லை. அதனால ஆஹ் இதை வந்து சிறப்பு புலனாய்வு விசாரணை பண்ணணும், லைக் சிபிஐ எல்லாம் உள்ள வரணும், அப்ப மட்டும்தான் இதுக்கான ஒரு கரெக்டான ஒரு விடை கிடைக்கும் அப்படிங்கறது ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. ஸோ இதன் அடிப்படையில சிபிஐ உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா திமுகவினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது அடுத்தபட்சமான ஒரு கேள்வியாகவும் இருக்கு. ஏன்னா இவங்க மூடி மறைக்கிறதும், நான் சும்மா பேசுற கால்ஸ் நார்மலா எனக்கு அத்தனை கால்ஸ் வரும், அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றதும் நிறைய கேள்விக்குறியான பல விஷயங்கள் இப்போ இப்போ தமிழகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. இத அண்ணாமலை அவர்கள் திரும்பவும் திரும்பவும் குறிப்பிட்டு சொன்ன காரணத்தினால இப்போ இது சிபிஐ கைக்கும் மாறப்போகுது. அதுக்கப்புறம் திமுகவினர் இதை எப்படி கையாள போறாங்க அப்படிங்கிறதுலாம் பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.